மாமதுரையில் ஆர் எம் எஸ் சாலையில் அமைந்துள்ள மதுரை கல்லூரி மேல்நிலைப்பள்ளி நூற்று அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்து திறமையான பல மாணவர்களை உருவாக்கி சிறப்பாக கல்விப் பணியாற்றி வருகிறது. மதுரை கல்லூரி மேல்நிலைப்பள்ளி மிகப்பெரிய சுத்தமான வளாகத்தை கொண்டிருக்கிறது. ஸ்மார்ட் யுகத்தில் மாணவர்கள் பல்வேறு வசதிகளுடன் கல்வி கற்க ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வசதிகளையும் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு சுத்தமான குடிநீர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. கல்வி கற்கும் ஒவ்வொரு மாணவரும் சிறப்பாக கற்கும் வகையில் அனைத்து பாடப்பிரிவுகளும் பல்திறன் பயிற்சிகளுடன் திறன்மிகு மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் கற்பிக்கப்படுகிறது. மேலும் கலையார்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு பயிற்சிகள், ஓவியக்கலையை கற்றுக் கொடுக்க ஓவிய பயிற்சிப் பட்டறை நவீன வசதிகளுடன் அமைந்துள்ளது. மேலும் கணினி பயிற்சியை மாணவர்கள் சிறப்பாக பெற அதிநவீன கம்ப்யூட்டர் லேப் மட்டுமில்லாமல் மேல்நிலை வகுப்பு மாணவர்கள் செயல்முறையோடு சிறப்பாக கற்றுக்கொள்ள மேம்படுத்தப்பட்ட இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆய்வகங்களையும் கொண்டுள்ளது. சிறப்பாக செயல்முறை பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. கல்வி, கலை மட்டுமில்லாமல் ரொபாட்டிக்ஸ் பற்றி கற்றுக்கொள்ளவும் அதிநவீன அறிவியல் கூடமும் எம்சி பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ளது. உடலை ஆரோக்கியமாக வைக்கும் பொருட்டும் விளையாட்டு ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையிலும் டேபிள் டென்னிஸ், செஸ், கேரம் போன்ற அனைத்து விளையாட்டுகளுக்கும் திறமையான உடற்பயிற்சி ஆசிரியர்களால் வழிகாட்டுதல் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் மனதை ஒருங்கிணைத்து அவர்களின் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள யோகா பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் மாவட்ட, மாநில அளவில் சாதனை படைத்து வருகிறார்கள். மாணவர்கள் என் எம் எம் எஸ் தேர்வில் வெற்றி பெற பிரத்யேகமான பயிற்சியும் வழங்கப்படுகிறது. மேலும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள சத்துணவு கூடத்தில் தினம்தோறும் அவர்களுக்கு ஆரோக்கியமான சத்துணவும் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பிற்குப் பிறகு ஜோஹோ, ஹெச் சி எல் போன்ற ஐடி நிறுவனங்களில் வேலைவாய்ப்புடன் கூடிய உயர் படிப்பு பயிலவும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பல பெருமைகள் கொண்ட மதுரை கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் பயின்றவர்கள் இன்று மருத்துவம், தகவல் தொழில்நுட்பம், ஆராய்ச்சி துறைகள், ஆசிரியர், காவல்துறை அதிகாரி, ஊடகம், அரசு மற்றும் தனியார் துறைகளில் உயர் அதிகாரிகளாக வெற்றிகரமாக வலம் வருகிறார்கள். தற்போது ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் பயில மாணவர் சேர்க்கை நடந்து வருகிறது. உங்கள் குழந்தைகளையும் நம்முடைய மதுரை கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் சேர்க்க அழைக்க வேண்டிய எண் எண்பது தொன்னூற்றி எட்டு எழுபத்து நான்கு இருபத்தி ஏழு அறுபத்தி மூன்று அல்லது அறுபத்தி மூன்று எண்ணூற்று இருபது நூற்றி எழுபத்தி ஐந்து பத்தொன்பது அல்லது தொன்னூற்றி ஏழு தொன்னூறு நாற்பத்தாறு பூஜ்ஜியம் ஒன்று எழுபத்தொன்று. மேலும் நேரடியாக தொடர்பு கொண்டும் தகவலை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.